இப்போ வீட்டுக்கு வெளியில் வந்து திருஷ்டி கழிக்கிறாரு. திருஷ்டி கழிக்கும் பொழுதெல்லாம் நாங்கள் இருக்க மாட்டோம். அவர்கிட்ட எடுத்து கொடுத்துட்டு போயிட்டா அவர் வந்து எல்லாம் முடிச்சிருவார். இன்றைக்கி லீவு அப்படிங்கிறதுனால நான் வீட்டில் இருந்தேன். அதே மாதிரி காலையிலே அவர் எல்லாம் முடிச்சுட்டு போயிடுவார். மழை இருந்ததுனால இன்றைக்கி கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. குங்குமம் தூவிட்டு ரெண்டு பக்கமும் வச்சுருவார். போன முறை என்ன நடந்தது அப்படின்னா, ரெண்டு பக்கமும் குங்குமம் வச்சுட்டு பூசணிக்காயில் இவர் போன உடனே நிறைய மாடு இந்த பக்கம் இருக்குது. நாய் இருக்கிறது மட்டும் இல்லாமல் நிறைய மாடுங்களாம் இருக்குது. அந்த ரெண்டு பூசணிக்காய் பீஸையும் அந்த மாடுங்க வந்து சாப்பிட்டுடுச்சு. ஈவினிங் வந்து நாங்கள் பார்க்குறதுக்குள்ளே எதுவுமே இல்லை. அந்த மஞ்சள் குங்குமம் கொட்டின அடையாளம் மட்டும்தான் இருந்துச்சு. மற்றபடி அந்த தேங்காயோ இந்த பூசணிக்காய் எதுவுமே இல்லை.